இங்கே இருக்கிற இந்த சின்ன விஷயம் ஒரு ஒட்டுமொத்த தலைமுறையை சேர்ந்த பெண்களையே கொன்னுடுச்சுன்னு சொன்னால் நம்ப முடியுதா? வேலை செய்ய வந்த இடத்துல அவங்க வேலைக்கு பயன்பட்ட அதே பொருள் அவங்க உயிருக்கே ஒல வச்சிருச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தான் ரேடியம் கேர்ள்ஸோடைய கதை. 1920களில் ரேடியம் தான் உலகத்துடைய பேசு பொருளாக இருந்துச்சு. விஞ்ஞானிகள் ஒரு அற்புதமான பொருளை கண்டுபிடிச்சதா நினச்சாங்க. ஒளிரக்கூடியது, இதமான வெப்பத்தை வெளிவிடக்கூடியது. டூத் பேஸ்ட்லேருந்து சாக்லேட் வரைக்கும் எல்லாத்துலேயும் இதை கலந்தாங்க. ஹெல்த் டானிக்னு சொல்லி வித்துட்டாங்க. முதலாம் உலகப் போரில் சண்டை போடுற சோல்ஜர்ஸுக்காக இருட்டில் மின்ற ரேடியம் வாட்ச் டயல்ஸை தயாரிக்கிறதுக்காக நாடு முழுக்க இருக்கிற இளம் பெண்கள் அமெரிக்கா நாட்டில் வேலைக்கு அமர்த்தப்பட்டாங்க. லிப் பாயிண்டிங்னு ஒரு டெக்னிக்கை பயன்படுத்தி ஒவ்வொரு தடவையும் ப்ரஷோட முனைகளை கூர்மையாக்குனாங்க. ஒவ்வொரு தடவை இப்படி செய்யும் போதும் ஒரு small dosage of radium paint அவங்களுக்குள்ளேயே போச்சு. இதனாலலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்கள் அழகு தான் இம்ப்ரூவ் ஆகும்னு சொல்லி அவங்கள வேலைக்கு வச்சவங்க சொன்னாங்களாம். ஒரு ரேடியம் பாதியாக குறையறதுக்கு 1600 வருஷம் ஆகுது. கால்சியம் மாதிரியே இதுலேயும் ரெண்டு பாண்ட் ஆகக்கூடிய எலக்ட்ரான்ஸ் இருக்கிறதுனால நம்ம உடல் மிஸ்டேக் பண்ணி இதையும் கால்சியம் நினச்சி எலும்புகளில் போய் சேர்த்துருது. இது உள்ளே வந்தோடனே சுற்றி இருக்க திசுக்கள் மேலே ஆல்ஃபா ரேடியேஷனை வச்சு தாக்குது. இது சுற்றி இருக்கிற அணுக்களுடைய டிஎன்ஏவை அழித்து நம்ம உடலை உள்ளிருந்து கதிரியக்கத்தை வெளிவிட செய்யுது. இந்த பெண்களுக்கு தொடர்ந்து எலும்பு வலி, வாய் வலி, பல்லு வலி ஏற்பட்டிருக்கு. இவங்களுக்கு பற்கள் கடவா எலும்பிலிருந்து வெளியே வந்து பல்லை கொட்டி போற நிலைமையே ஏற்பட்டிருக்கு. பற்கள் விழுந்த இடத்துல எலும்புகளே தெரிய ஆரம்பிச்சது. சில மருத்துவர்கள் இந்த கடவாயை பார்த்து ஏதோ அந்த பூச்சி சாப்பிட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வித்தியாசமான வடிவங்களில் எலும்பு அரிச்ச மாதிரி இருந்துச்சு. சில முத்தி போன அறிகுறிகள் இருக்கிற கேஸ்ல இந்த கடவாய் எலும்புகள் தானா டூல்ஸே இல்லாம மருத்துவரோட கையில வந்து விழுந்துருச்சு. இந்த நிலைமைக்கு போனவங்களை ஒளிரும் கடவாய் உடையவர்கள்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. அவங்க எலும்புகள் எந்த அளவுக்கு பலவீனம் அடைஞ்சதுன்னா நடந்தாலே ஃப்ராக்சர் ஆகிற அளவுக்கு. சொந்த உடல் எடையை தாங்க முடியாம தொடை எலும்புகள் நொறுங்கி போச்சு. கதிர்வீச்சால சில பெண்களோட எலும்புகள் ஒளி வீசிச்சுன்னு கூட ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதை விட கொடுமை என்னன்னா, இந்த அறிகுறிகள் தெரியும் போது பலர் இதுல கர்ப்பம் தெரிச்சிருந்தாங்க. பிளசண்டா தடுப்பை தாண்டி போற இந்த கதிர்வீச்சால குறை பிரசவங்கள் மற்றும் நிறைய அபார்ஷன்ஸும் நடந்திருக்கு. உடல் ஊனத்தோடையும் பிள்ளைகள் பிறந்திருக்கு. ரேடியம் இண்டஸ்ட்ரி உச்சத்தில் இருக்கும்போது ஏறக்குறைய 4000க்கு மேற்பட்ட அமெரிக்க பெண்கள் இந்த டயல் பெயிண்டர்ஸ் ஜாப்ல இருந்திருக்காங்க. அதில் நூற்றுக்கணக்கான பெண்களுக்கு இந்த ஆரோக்கிய குறைபாடுகள் சிவியராக இருந்திருக்கு. இதில் ஆயிரக்கணக்கானவங்க நீண்டகால பாதிப்புகளை உடலை சுமந்தபடியே வாழ்ந்திருக்காங்க. இதை எதிர்த்து இந்த பெண்களை முறையிட்டப்ப இந்த கம்பெனிஸ் இவங்களாம் நம்பாதீங்க, இவங்களாம் நடத்தை சரியில்லாத பொண்ணுங்கன்னு சொல்லி மெடிக்கல் சர்டிஃபிகேட்ஸ்லாம் ஆல்டர் பண்ணாங்க. இவங்க எல்லாத்தோட மரணத்துக்கும் மெகவெட்டை நோய் தான் காரணம்னு சொன்னாங்க. இந்த கொடூர சம்பவத்துக்கு அப்புறம் நடந்த சட்ட யுத்தங்களுக்கு அப்புறம் அமெரிக்காவுடைய அடிப்படை லேபர்லா மாற்றி அமைக்கப்பட்டது. பணியிட பாதுகாப்பு விதிமுறைகளும் அமலுக்கு வந்துச்சு. இதுதான் மின்னும் மங்கையர்களின் கதை. சப்ஸ்கிரைப்.